என் அன்பு குழந்தையே, தூக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். இப்பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியிலும் நீ எப்படி செயல்படுவாய் என்பதையும் நான் அறிவேன். நீ படும் வேதனைகளை பார்த்து கவலைப்பட்டு கொண்டும் இருக்கின்றேன். உன்னை பாதுகாப்பதற்காகவே உன்னுடன் நிழலாகவே நானும் தொடர்கிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை நான் உன் வாழ்க்கையில் அனுமதித்தேன். அதனால்தான் இத்தனை சோதனைகளையும் நீ உன் வாழ்க்கையில் கடந்து வந்தாய். இனி அது உன் வாழ்க்கையில் நடக்காது. நான் நடக்கவும் விடமாட்டேன். உன்னுடன் இதன் பிறகு எப்போதும் நான் இருப்பேன். உன்னுடைய நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கும் உன்னுடைய பலத்தையும் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிவேன். உன்னுடைய சந்தோஷத்தில் தான் என் சந்தோஷம் இருக்கின்றது. உன்னுடைய அழுகையில் என் கண்ணீர் இருக்கின்றது. நீ ஒரு சில நேரத்தில் என் மீது கோபப்பட்டு என்னுடன் வந்து சண்டையிடும் போது ஒரு பிள்ளை தன் தாயின் மேல் இருக்கும் உரிமையை நான் காண்கிறேன். அழுதாலும் புரண்டாலும் ஆனந்தம் கொண்டாலும் என்னிடம் தானே நீ ஓடி வருகின்றாய். என்ன நடந்தாலும் என்னை விட்டு நீ எங்கேயும் அசையக்கூட முடியாது என்பதையும் நான் அறிவேன். நீ என்னுடைய உயிரில் உருவான என் உயிர் பிள்ளை. உனக்கும் எனக்கும் எந்த நேரத்திலும் எந்த பிரிவும் ஏற்படாது. நம்முடைய இந்த பந்தம் என்றென்றும் தொடரும். எல்லா ஆபத்திலிருந்தும் எல்லா துயரங்களிலிருந்தும் நீ நிச்சயமாக காப்பாற்றப்படுவாய். இது என்னுடைய செல்ல பிள்ளைக்கு நான் கொடுக்கும் சத்திய வாக்கு. உன்னை என்னுடைய பாதையில் இழுத்தது நானே. பிறகு ஏன் உனக்கு இந்த அழுகையும் கண்ணீரும் வேதனைகளும் என்று கேட்கின்றாயா? நீ என்னுடைய பாதையில் பயணிக்க ஆரம்பித்த கணமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான கர்ம பலன்களை நீ அனுபவிக்க ஆரம்பித்து விட்டாய். உன்னுடைய சோதனை காலத்தில் நீ அனுபவித்து வந்த வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், மேலும் அதனை நீ எதிர்கொள்ளும் போது உன்னிடத்தில் இருந்த நம்பிக்கை, பொறுமை, பக்தி, அன்பு என எல்லாவற்றையும் நான் சோதித்து விட்டேன். அனுதினமும் எவ்வித இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டு அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். அப்படி இருக்கும்போது உன்னை நான் உன் கூடவே இருந்து பாதுகாப்பது என்னுடைய பொறுப்பாகும். உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. இத்தனை காலங்களாக உன்னுடைய மாறாத நம்பிக்கையும் நீடித்த பொறுமையும் உண்மையான பணிவான நேர்மையான உன்னுடைய செயல்பாடுகளும் உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான முக்கிய காரணங்களாக அமைகின்றன.
நல்லதோ கெட்டதோ எல்லாமே நன்மைக்குத்தான். கவலையை விடு, சந்தோஷமாக இரு என் செல்லமே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் உன்னுடைய முந்தைய காலத்தில் உன்னுடைய கர்மாக்களின் எதிரொலியாகும். மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் ஏற்படுமோ அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வசந்த காலம் வருவதற்கு முன் இந்த கஷ்டங்கள் வந்தன. உனக்கான வரவு, உனக்கான செல்வம், உனக்கான சந்தோஷம் என்று எல்லா சந்தோஷங்களும் உன்னை தேடி வரும் காலம் நெருங்கிவிட்டது. என்னுடைய பிள்ளையின் முகத்தில் ஆனந்த கண்ணீரை பார்ப்பதற்காக என்னுடைய மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. என்றும் தழைத்து வாழையடி வாழையாக மேலோங்கி நின்று சந்தோஷமாகவே வாழப்போகின்றாய். உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் இன்றே நான் மண்ணில் புதைத்து விடுகிறேன். விதையிலிருந்து முளைத்து வெளிவரும் மரமாய் உன்னுடைய சந்தோஷங்கள் விருட்சமாய் படரப் போகின்றது. ஆம் கண்மணி, ஆயிரம் தடங்கல்களை கடந்து நீ வளர்வாய். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் நிச்சயம் வளர்வாய். இல்லை என்று வருபவர்களுக்கு உன்னுடைய கரங்கள் உதவும். ஆறுதல் தேடி அலைபவர்களுக்கு உன்னுடைய வார்த்தைகள் ஆறுதலாய் அமையும். மௌனமாய் அழும் கண்ணீரை உன்னுடைய விரல்கள் துடைக்கும். உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் நீ அழுத நாட்களும் மண்ணில் புதையப் போகின்றது. என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றுமே உனக்கு துணையாக நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். இனிமேல் நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டிருக்கின்றேன். உனக்கு முன்னே தான் சென்று கொண்டும் இருக்கின்றேன். இது உன்னுடைய வாழ்நாளில் பொற்காலம். துன்பங்கள் மறைந்து இன்பங்களை காணப்போகும் பொற்காலம் இது. நீ ஏங்கி காத்து கொண்டிருந்த வசந்த காலத்தை நீ இதன் பிறகு வரவேற்கப் போகின்றாய். உன்னுடைய வசந்த கால மாளிகையில் நீ மகிழ்ச்சியாய் குடியேற நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சரி செய்து வைத்திருக்கிறேன். என்னுடைய செல்ல பிள்ளைக்கு நான் கொடுக்கும் பரிசு அது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகின்றது. அதில் நீ அன்போடு எதிர்பார்த்த உறவுகள் நிச்சயம் இணைவார்கள். நீ நினைத்த வேலை, நீ நினைத்த இடம், நீ எதிர்பார்த்த சொந்தங்கள் என்று எல்லாம் நீ இனி நினைத்தபடி நடக்கும். மகிழ்ச்சி உன்னை சூழ்ந்து கொள்ளும். எல்லையற்ற ஆனந்தத்தை கண்டுகளிக்கப் போகின்றாய். புன்னகை இனி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக போகின்றது. நம்பிக்கையோடு இரு என் செல்லமே, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று நீ என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாய். நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயம் நிறைவேறும் சூழல் இன்று உனக்கு ஏற்படும்.
உறுதியான நம்பிக்கையோடு இறுதி வரை கேள். என்னதான் உன் மனதை நீயே தேற்றிக் கொண்டாலும், உனக்கு நீயே ஆறுதலை சொல்லிக் கொண்டாலும், சில நேரங்களில் விரக்தியின் உச்சத்திற்கே சென்று வந்து விட்டதை போன்று நீ உணர்வாய். சில சமயங்களில் உனது கண்களிலிருந்து வரும் கண்ணீர் எதற்காக வருகின்றது என்பதே உனக்கு தெரிவதில்லை. மனதில் ஒரு சுமை, ஒரு விதமான வலி. நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் உன் மனதை ஒவ்வொரு கணமும் சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. ஒரு சில கணங்களில் எல்லாவற்றையும் மறந்து விடுவோம், எல்லாவற்றையும் கடந்து வருவோம் என்று உறுதியாக முடிவெடுத்துவிட்டு அதை முயற்சிக்கவும் செய்கின்றாய். ஆனாலும் சில நேரங்களில் புயலும் மழையாய் சில நிகழ்வு உன்னுள் நடக்கின்றன. இவை உனக்கு ரணத்திற்கு மேல் ரணத்தை உணர்த்துகின்றன. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை ஏற்படுகின்றது. மறந்துவிட வேண்டும் என்று சபதமெடுத்த அந்த நாளில்தான் அதிகமாக அதை நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். வேண்டாம் செல்லமே, நீ எதையும் நினைக்கவும் வேண்டாம், எதையும் மறக்கவும் வேண்டாம். எல்லாவற்றையும் கடந்து வா. உனது கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துவிடு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து விடு. இப்போது உன்னுடைய வாழ்வில் நடக்கும் நிகழ்காலத்தை மட்டும் கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே என் அப்பா செய்வார் என்ற நம்பிக்கையோடு வாழ்வை வாழத் தொடங்கு. இந்த நம்பிக்கை உன்னுள் இருக்கும் வரை உனது உடம்பையும் உனது உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை நான் விரட்டி அடிப்பேன். எனது வார்த்தைகளை தினமும் கேட்டு அதை உயிர் மூச்சாய் எடுத்து கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். நல்லதைத்தான் நடக்கவும் செய்வேன். என் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக உண்டு. காலமும் சுற்றியுள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாதே. உனக்கென்று ஒரு விடியல் நிச்சயம் வரும். உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் வரும். அப்போது உன்னுடைய வார்த்தைகளுக்கு அனைவரும் செவிமடுப்பார்கள். உன்னை புரிந்து கொள்ளவும் செய்வார்கள். உன்னுடைய அருமையும் எல்லோருக்கும் புரிய வரும். நான் புரிய வைப்பேன். இப்போது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் உனக்கு என் அனுக்கிரகம் உனக்கு பரிபூரணமாக கிடைத்திருக்கின்றது. நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்து காத்திருந்தது உன் கைகள்.